உலகெங்கும் வாழும் அன்பு நண்பர்களுக்கு உற்சாகமான இனிய வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள். அதிர்ஷ்ட பெயர்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருக்கிறது மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் 2 பாதங்கள் ரிஷபராசியிலையும், மிருகசீரிஷ நட்சத்திரம் மீதி இருக்கிற 2 பாதங்கள் 3-4 பாதங்கள் மிதுன ராசியிலையும் விழுகும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டமான பெயர்களாக, அழகான பெயர்களாக, அற்புதமான பெயராக பார்த்து வைக்கணும். உதாரணமாக பலம் வாய்ந்த இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு நாம நட்சத்திர அடிப்படையில் பெயர்கள் அமைக்கும்போது, தமிழ் முறை பிரகாரம் வே, ஓ, கா, கி, வை, ஓ, வே இந்த வரிசையில் தமிழ் எழுத்து முறைகள் வரிசையில் பெயர்கள் அமைப்பது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒலி அலைகள் அப்படிங்கிறது அந்த நட்சத்திர ஒலி அலைகள் நாம் தெளிவாக வைக்கணும். ப்ரொனவுன்சியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்ததுனா தான் அந்த குழந்தையுடைய வளர்ச்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உதாரணமாக இதே ஆங்கிலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆங்கில எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக எப்படி வரணும்னா GA, GH, GI, KA, KI, KR, VE இந்த வரிசையில் தான் அந்த பெயர்கள் அமையணும். உதாரணமாக வெங்கட், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. ஆயிரக்கணக்கான பெயர்கள் என்கிட்ட அந்த பெயர்கள் இருக்குது. உதாரணமாக மாடர்ன் பேர், சமஸ்கிருத பெயர்கள் மற்றும் அதிர்ஷ்ட பெயர்கள், ஒலியலைகள், தமிழ் பெயர்கள், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. அந்த பெயர்களில் இந்த குழந்தை பிறந்த நேரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையினுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் வைக்கணும். அந்த ஜாதகத்தை முதல்ல துல்லியமாக கணிக்கணும். அந்த ஜாதகத்தில் கிரகநிலைகள், எந்த கிரகநிலைகளை துல்லியமாக கணிச்சு அந்த கிரகநிலைகளில் எந்த கிரகம் சக்தி வாய்ந்த நிலையில் இருக்குது, எந்த கிரகம் பலம் பெற்றிருக்குது, வலிமையாக இருக்குது, அந்த குழந்தை எந்த துறையை நோக்கி முன்னேறி சென்றால் கல்வி நிலையிலும் சரி, வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் சரி, எந்த நிலையில் அவர் அந்த குழந்தை முன்னேறி சென்றால், அதாவது எந்த கிரகத்தினுடைய வழியாக முன்னேறி சென்றால் அந்த குழந்தை வெற்றி அடையும், நல்ல கல்வி நிலையை அடையும், சுற்றத்தார் அனைவருக்கும் சிறப்பை தரும் அப்படிங்கிற வகையில் ரொம்ப துல்லியமாக அந்த ஜாதகத்தை கணிக்கணும். அதாவது பிறந்த தேதி, விதி எண், பெயர் எண், ஹீப்ரு பிரமிடு எண், சக்தி சூட்சம எண், முப்பரிமாண எண், இது எல்லாத்தையுமே கணிச்சு ப்ரொனவுன்சியேஷனையும் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து தான் பேர் வைக்கணும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பெயர்கள் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் பிறந்த ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், தாய் தந்தை பெயர், இதை பிறந்த இடம், இது எல்லாமே எனக்கு தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க. அந்த ஜாதகத்தை மிக மிக நுட்பமாக துல்லியமாக கணித்து வேத ஜோதிட அடிப்படையிலும் அட்வான்ஸ் கேபி ஸ்டில்லர் அஸ்ட்ராலஜி அடிப்படையிலும் ரொம்ப ரொம்ப துல்லியமாக கணித்து கிரக பலத்தை அறிந்து அந்த ஜாதகத்தினுடைய எதிர்காலத்தை முதல்ல துல்லியமாக கணித்து அதற்கு தகுந்த மாதிரி அற்புதமான பெயர்கள் நான் நிறைய தர்றேன். இந்த எழுத்துக்களில் தான் பேர் வைக்கணும்னு இல்லை. ஒருவேளை வேற ஒரு சில நட்சத்திரங்கள் இந்த ஜாதகத்துக்கு ரொம்ப வலிமை பெற்றிருக்குதுன்னா அந்த நட்சத்திர அடிப்படையிலையும் அந்த கிரகத்தினுடைய அடிப்படையிலும் அந்த ஜாதகத்துக்கு பெயர் வைக்கும்போது அந்த ஜாதகம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகம் மிக சிறப்பான வாழ்க்கையில் உன்னதமான நிலையை அடையும். அதனால் பெயர் வைக்க விரும்பவர்கள் என்னிடம் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அழகான பெயர்கள் ஆயிரக்கணக்கான பெயர்கள் இருக்குது. அதில் தெளிவான பெயராக ரொம்ப சூப்பரான பெயராக பிடித்த பெயராக சூப்பராக அமைச்சிக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம மறுபடியும் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.